வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஓட்டு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதைத்தான் பார்க்க போகிறோம். பல்லடம் சிட்டிக்குள்ளேயே இது வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த கோபுரம் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப் கிட்டேயே வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த பக்கம் லெஃப்ட் சைடு, அதாவது கூப்பிட்டா பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிட்டா கேட்குற தூரம் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த காலி இடம் ப்ளஸ் அந்த ஓட்டு வீடுங்க, இந்த ரெண்டும் சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த காலி இடம் பார்த்தீங்கன்னா முக்கால் சென்ட்டுங்க. இந்த முக்கால் சென்ட்டு இந்த காலி இடத்துக்கு மூணு பக்கம் ரோடுங்க. பாருங்க, இந்த பக்கம் ஒரு ரோடு, இந்த பக்கம் ஒரு ரோடு, அந்த பக்கம் ஒரு ரோடு, சுற்றியுமே மூணு பக்கம் ரோடு இருக்குதுங்க. இது முக்கால் சென்ட்டுங்க. இதை போர்ட்டிகோ யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பூங்காக்கு செடி இது வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிங்க. ஒரு கடைகண்ணி கட்டி கூட வாடகை கொடுலாம், அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது முக்கால் சென்ட்டுங்க. மூணு பக்கம் ரோடு இருக்குது, பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது, பல்லடம் சிட்டிக்குள்ளேயே இருக்குதுங்க. இந்த ரெண்டும் சேர்ந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இந்த காலி இடமும் பக்கத்தில் இருக்கிற ஓட்டு வீடு ரெண்டும் சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இது ஒரு ரோடு. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவலுங்க பல்லடம் பஸ் ஸ்டாண்டுங்க. பாருங்கள், இந்த காலபைரவர் கட்டியிருக்காங்க பாருங்க, அதுதான் இந்த காலி இடங்க. முக்கால் சென்ட்டு போர்ட்டியோவை யூஸ் பண்ணிக்கலாம், கடைகண்ணி கட்டிக்கலாம், எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஓட்டு வீடுங்க. சுற்றி காம்பவுண்ட் இருக்கு பாருங்கள். இதுதாங்க ஓட்டு வீடு. வாட்டர் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் ரெண்டு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி பைப்பும் இருக்குது, உப்பு தண்ணி பைப்பும் இருக்குது. ரெண்டு கனெக்ஷன் இருக்குது, ரெண்டு பைப் கனெக்ஷன் இருக்குதுங்க. சுற்றி காம்பவுண்ட் இருக்குதுங்க. இந்த ஓட்டு வீடும் இந்த முக்கால் சென்ட் இடமும் ரெண்டும் சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு பிட்டாக இருக்குங்க. அது ஒரு பிட்டாகவும் வீடு தனியாகவும் இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு ரோடு போகுது பாருங்கள், காங்கிரீட் ரோடுங்க அது. இது வந்து ஊருக்குள்ளேயே இருக்குதுங்க. ஊரடி பூமி ஊருக்குள்ளேயே இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் கிட்டேயே இருக்குது. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவலுங்க. பாருங்கள், வீட்டுக்குள்ளே வந்தோம்னா ஓட்டு வீடு, வாட்டர் கனெக்ஷன் ரெண்டு கனெக்ஷன், உப்பு தண்ணி தனியாகவும் நல்ல தண்ணி தனியாகவும் இருக்குது. அத்திக்கடவு தண்ணிங்க. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கிறோம். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், போர்ட்டிகோ மாதிரி முன்னாடி வண்டி வாகனமெல்லாம் நிறுத்திக்கலாம். ஒரு திண்ணை திண்ணை பழைய ஓட்டு வீடுங்க. இவங்க வாங்கி ஆல்ட்ரு கொஞ்சம் பண்ணியிருக்காங்க.
இபி கனெக்ஷன் இருக்குது, வாட்டர் பைப் ரெண்டு இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டுங்க. ஓட்டு வீடு ப்ளஸ் பக்கத்தில் ஒரு முக்கால் சென்ட் இடம், இது அத்தனையும் சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஊருக்குள்ளேயே இருக்குங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்குங்க லேண்டுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்கக்கூடிய காசு ஒர்த்தாக இருக்குங்க. வீடு ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரிங்க. மொத்தமாக ப்ரைஸ் சொல்கிறாங்க. லேண்டுக்கு மட்டும்தான் நம்ம லேண்டே அந்த விலைக்கு போகுதுங்க. பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா கிச்சன், ஒரு ஹாலு, பழைய காலத்து ஓட்டு வீடு, எல்லா வசதியும் இருக்குது. வாட்டர் கனெக்ஷன் இருக்குது, இபி இருக்குது, ஊருக்குள்ளே இருக்குது, பஸ் ஸ்டாப் கிட்ட இருக்குது, பல்லடம் ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவலில் இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE Palladam. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் லேண்ட் ஏரியாங்க மூன்றரை சென்ட்டுங்க. லேண்டு ப்ளஸ் வீடு plus E B plus water connection அனைத்தும் ஏ டு ஜெட் அனைத்தும் சேர்ந்து கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. என்னோடய கணிப்பு ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு முடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். SAMI REAL ESTATE பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மூன்றரை சென்ட் இடம் ப்ளஸ் ஓட்டு வீடு, பக்கத்தில் ஒரு பாருங்க காலி இடம் இருக்காது, எல்லாமே சேர்ந்து ஏ டு ஜெட்டுங்க. பைப் கனெக்ஷன் ரெண்டு இருக்குது, இபி இருக்குது, ஊருக்குள்ளேயே இருக்குது, அனைத்தும் சேர்ந்து பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உட்காந்து பேசி அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு முடிய வாய்ப்பு இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குற காசுங்க. இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க.